ஒரு நடிகர் புதுசா கட்சி ஆரம்பிச்சு.
thalapathivijayயின் கல்வி விருது வழங்கும் விழாவையும் அதில் கலந்து கொண்ட மாணவர்களையும் கிண்டலடித்து பேசிய திமுகவின் திண்டுக்கல் லியோனிக்கு தகுந்த பதிலடி கொடுத்த தமிழக வெற்றி கழக தோழர்கள். thalapathivijay அவர்கள் 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பில் தொகுதி வாரியாக முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி கௌரவித்து வருகிறார். அந்த நிகழ்வை திமுகவை சேர்ந்த திண்டுக்கல் லியோனி கிண்டலடித்து பேசியது மக்களிடம் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. அவர் கூறியதாவது: விஜய் கல்வி விருது வழங்கும் விழாவில் ஒரு சால்வையை போட்டு கொடுத்ததும் அந்த பிள்ளை ரொம்ப நன்றிங்கண்ணா, எங்க ஊர்ல சாலை சரியில்லைங்கண்ணா என்று கோரிக்கை வைக்கிறார்கள். ஒரு பிள்ளை அண்ணன் என்கிறது, இன்னொரு பிள்ளை மாமா என்கிறது, அப்படி சொல்லிக் கொடுத்து பேச வைக்கிறார்கள் என்று பேசியிருந்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தமிழக வெற்றி கழக தோழர்கள் பேசியிருப்பது: கொத்தடிமை திண்டுக்கல் லியோனி அவர்களே, நீங்கள் உங்கள் வேலையை சரியாக செய்தால் ஏன் சாலை சரியில்லை என்று சொல்ல போகிறது அந்த பிள்ளை? அண்ணன் மாமா என்று சொல்லிக் கொடுக்க எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் இன்று அல்ல, அண்ணா மாமா என்று அழைப்பது பல ஆண்டுகளாக அழைத்துக் கொண்டுதான் இருக்கிறோம். உங்களைப் போல் போட்டோ ஷூட் நடத்தி என்னை அப்பா என்று அழையுங்கள் என்று எவரிடமும் நாங்கள் போய் கெஞ்சவில்லை. லியோனி அவர்களே, உங்கள் பேச்சிலே தெரிகிறது விஜயின் மீது எவ்வளவு வன்மத்தில் இருக்கிறீர்கள் என்று. உங்களின் இந்த இழிவான பேச்சுக்கு 2026 தகுந்த பதிலடியை மக்கள் உங்களுக்கு பரிசாக அளிப்பார்கள்.